அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் மனித சமுதாயத்தின் ஒரு ஒப்பற்ற வாழ்க்கை நெறியாகும். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்திருப்பதற்காக ஏனைய மார்க்கங்கள் செய்யாத வலியுறுத்தாத தர்மத்தை மனித நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு மத்தியில் சகோதரத்துவமும் நல்லிணக்கமும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தர்மம் வழங்குவதை இஸ்லாம் கட்டாயமாக்கி இருக்கிறது. இஸ்லாத்தின் பார்வையில் ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் வழங்கப்படுவது என்பது அவன் அந்த பொருளாதாரத்தில் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் செலவு செய்தது போக மீதமுள்ளதில் அவனால் இயன்ற அளவிற்கு தன்னுடைய பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அவர்களின் கண்ணீர் துடைக்கும் விதமாக தர்மம் வழங்குவது அவசியமாகும். செல்வம் இறைவனின் அருள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரம் என்பது இறைவனின் அருள். இவ்வுலகில் பொருளாதாரம் வழங்கப்பட்டவர்களின் நிலைமையையும் பொருளாதாரம் வழங்கப்படாதவர்களின் நிலைமையையும் இவ்விடத்தில் நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். வசதி படைத்தவர்களை விட வசதியற்றவர்கள் கல்வி, அறிவு, திறமை, கூர்மையான சிந்தனை போன்றவற்றில் உயர்ந்து இருக்கிறார்கள். இருந்த போதிலும் அவர்கள் ஏழைகளாகவும் அன்றாடம் பணத்திற்கு திண்டாடுபவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவேதான் பொருளாதாரம் என்பது தங்களின் திறமையால் கிடைப்பது என்று சொல்வதை விட இறைவனின் அருளால் தான் கிடைக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதனால் தான் நபித்தோழர்கள் தர்மம் வழங்கும் விஷயத்தில் நான் நீ என்று போட்டி போட்டார்கள். அவர்களில் செல்வம் படைத்தவர்கள் அதிகம் அதிகமாக தர்மம் செய்தார்கள். செல்வம் இல்லாதவர்கள் அதை செய்வதற்கு இயலாமல் போனார்கள். தர்மம் செய்ய இயலாத ஏழை நபி தோழர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த துவாவையும் வசதி படைத்த சஹாபாக்களும் கற்றுக்கொண்டு ஓத துவங்கி விடுகிறார்கள். இதை கண்ட ஏழை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார்கள். அப்போது நபி அவர்கள், இது Allah வின் அருள் கொடையாகும், அதை அவன்தான் நாடியவருக்கு கொடுப்பான் என்று குறிப்பிட்டார்கள். நூல் முஸ்லிம், இலக்கம் 1044. Allah வழங்கிய செல்வத்தை வசதியற்றவர்களுக்கு வழங்குவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். அப்படி வழங்கும் போது இறைவனும் நமக்கு பொருளாதாரத்தை வழங்குவான். ஆதமுடைய மகனே, நீ கொடு, செலவிடு, உனக்கு நான் செலவிடுகிறேன், கொடுக்கிறேன் என்று Allah சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் 5352. வசதி படைத்தவர்களாகிய நாம் வசதி இல்லாதவர்களுக்கு எந்த வகையில் உதவினாலும் அதன் மூலம் நாம் முழுமையான பலனை அனுபவிப்போம். நல்லவற்றில் நீங்கள் எதை செலவிட்டாலும் அது உங்களுக்கு Allah வின் திருப்தியை பெறவே செலவிடுகிறார்கள். நல்லவற்றில் நீங்கள் எதை செலவிட்டாலும் உங்களுக்கே அது முழுமையாக வழங்கப்படும். நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 272. ஏழைகளுக்கு உதவுபவர்கள் சதகா என்ற வாயில் வழியாக சொர்க்கத்திற்கு செல்வார்கள். இந்த வழியில் தர்மம் செய்தவர்கள் மட்டுமே செல்ல முடியும். இந்த சிறப்பையும் தர்மம் செய்பவர் பெறுவார். எவர் Allah வின் பாதையில் ஏதேனும் ஒரு ஜோடி பொருள்களை செலவிட்டாரோ அவர் சொர்க்கத்தின் வாசல்களில் ஒவ்வொன்றிலும் இருந்து Allah வின் அடியாரே, இது சிறந்ததாகும், இதன் வழியாக பிரவேசியுங்கள் என்று அழைக்கப்படுவார். அதாவது தொழுகையாளியாக இருந்தவர் தொழுகைக்குரிய வாசலிலிருந்து அழைக்கப்படுவார். ஜிஹாத் அறப்போர் புரிபவராக இருந்தவர் ஜிஹாத்துக்குரிய வாசலிலிருந்து அழைக்கப்படுவார். தர்மம் சதக்கா செய்பவராக இருந்தவர் தர்மத்திற்குரிய வாசலிலிருந்து அழைக்கப்படுவார். நோன்பாளியாக இருந்தவர் நோன்பின் வாசலிலிருந்தும் அர்-ரையான் என்னும் நோன்பாளிகளுக்கே உரிய சிறப்பு வாசலிலிருந்து அழைக்கப்படுவார் என்று சொன்னார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த வாசலிலிருந்து அழைக்கப்படுபவருக்கு துயரம் ஏதும் இருக்காது, அவர் எந்த வழியிலாவது சொர்க்கம் சென்று விடுவார் என்று கூறிவிட்டு, அவை அனைத்திலிருந்தும் எவராவது அழைக்கப்படுவாரா Allah வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அவர்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அபூபக்கரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் 3666. Allah வின் நிழலை பெறுபவர்கள். தர்மம் செய்தவர் மறுமை நாளில் சூரியன் ஒரு மைல் பக்கத்தில் வந்து கடுமையான வெப்பத்தில் சிரமப்படும் போது தர்மம் செய்தவர் Allah வின் நிழலை பெற்று நிம்மதி அடைவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனது நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் தனது நிழல் Allah 7 பேருக்கு மட்டும் நிழல் கொடுப்பான். அவர்கள்: 1 நீதிமிக்க அரசன், 2 Allah வின் வணக்கத்தில் திளைத்திருக்கும் இளைஞன், 3 பள்ளி வாசல்களுடன் பிணைக்கப்பட்ட இதயத்தையுடையவன், 4 Allah வுக்காகவே ஒன்றிணைந்து அவனுக்காகவே பிரிந்த இருவர், 5 அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் தன்னை தவறுக்கு அழைத்த போது நான் Allah வுக்கு பயப்படுகிறேன் என கூறியவன், 6 தனது இடது கரத்திற்கு தெரியாமல் வலது கரத்தால் ரகசியமாக தர்மம் செய்பவன், 7 தனித்திருந்து Allah வை நினைத்து அவனது அச்சத்தால் கண்ணீர் வடித்தவன் ஆகியோர் ஆவார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வலது கரம் செய்ததை இடது கரம் அறியாத விதத்தில் ரகசியமாக செய்வது சிறப்பிற்குரியதாகும். தர்மம் செய்யும் போது Allah வின் திருப்தி மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும். அவனை நேசித்ததற்காக ஏழைக்கும் அனாதைக்கும் சிறைப்பட்டவருக்கும் உணவளிப்பார்கள். Allah வின் முகத்துக்காகவே உங்களுக்கு உணவளிக்கிறோம். உங்களிடமிருந்து பிரதிபலனையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எங்கள் இறைவனிடமிருந்து கடுமையும் நெருக்கடியும் நிறைந்த நாளை நாங்கள் அஞ்சுகிறோம் என கூறுவார்கள். எனவே அந்த நாளின் தீங்கிலிருந்து அவர்களை Allah காப்பாற்றினான். அவர்களுக்கு முக மலர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் வழங்கினான். அவர்கள் பொறுத்து கொண்டதால் சொர்க்கத்தையும் பட்டையும் பரிசாக அவர்களுக்கு வழங்கினான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 76 வசனங்கள் 8 தொடக்கம் 12 வரை. சொல்லிக் காட்டுதல், நோவினை செய்தல் கூடாது. ஒருவருக்கு நாம் உதவி செய்தால் அந்த உதவியை சொல்லிக் காட்டக்கூடாது. மேலும் உதவிக்கு பகரமாக அவரிடம் வேலை வாங்கி துன்புறுத்தவும் கூடாது. இவ்வாறு செய்தால் நாம் செய்த தர்மத்தின் பலன் இல்லாமல் போய்விடும். நம்பிக்கை கொண்டோரே, Allah வையும் இறுதி நாளையும் நம்பாது மக்களுக்கு காட்டுவதற்காக தனது செல்வத்தை செலவிடுபவனைப் போல் உங்கள் தர்மங்களை சொல்லிக் காட்டியும் தொல்லை தந்தும் பாழாக்கி விடாதீர்கள். இவனுக்கு உதாரணம் மேலே மண் படிந்திருக்கும் வழுக்குப்பாறை. அதன் மேல் மழை விழுந்ததும் மேலே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. தாம் பாடுபட்ட எதன் மீதும் அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். தன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு Allah நேர்வழி காட்ட மாட்டான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 264. இவ்வாறு தான் செய்த உதவியை சொல்லி காட்டியவனை மறுமை நாளில் Allah பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். மேலும் கடுமையான வேதனை Allah வழங்குவான். நூல் முஸ்லிம் இலக்கம் 171. ஒன்றை கொடுத்தால் பலதை பெறலாம். நாம் வழங்கும் தர்மம் மறுமையில் Allah வால் பல மடங்கு உயர்த்தப்பட்டு மிகப்பெரிய கூலியாக வழங்கப்படும். தமது செல்வங்களை Allah வின் பாதையில் செலவிடுவோருக்கு உதாரணம் ஒரு தானியம். அது 7 கதிர்களை முளைக்கச் செய்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் உள்ளன. தான் நாடியோருக்கு Allah இன்னும் பன்மடங்காக கொடுக்கிறான். Allah தாராளமானவன், அறிந்தவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 261. யார் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரிச்சம் பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ Allah பரிசுத்தமானவற்றை தவிர வேறெதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதை நிச்சயமாக Allah தனது வலது கரத்தால் ஏற்றுக்கொண்டு பிறகு நீங்கள் உங்களின் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலை போல் உயரும் அளவுக்கு வளர்த்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி இலக்கம் 1410.
சிறந்ததை தர்மம் செய்ய வேண்டும். நாம் செய்யும் தர்ம பொருட்களில் பெரும்பாலானவை நாம் யாசகம் கேட்கும் நிலையில் அல்லது அதை பெறக்கூடியவனின் நிலையிலிருந்து எதை வாங்க மாட்டோமோ அதுவாகத்தான் இருக்கும். இது மாதிரியான பொருளை தர்மம் செய்வது கூடாது. நாம் செய்யும் தர்ம பொருட்கள் ஓரளவாவது நல்ல பொருட்களாக இருக்கட்டும். மனிதன் சாப்பிட முடியாத அளவு அல்லது பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ள பொருட்களை தர்மம் செய்வதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் விரும்புவதை நல்வழியில் செலவிடாத வரை நன்மையை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள். நீங்கள் எப்பொருளை நல்வழியில் செலவிட்டாலும் Allah அதை அறிந்தவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் 3 வசனங்கள் 92. இந்த வசனம் இறங்கியவுடன் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு மிகவும் விருப்பமான ஃபைருஹா என்ற தோட்டத்தை Allah வின் பாதையில் தர்மம் செய்தார்கள். நூல் புகாரி இலக்கம் 4554. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் சம்பாதித்ததில் தூய்மையானவற்றையும் பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் வெளிப்படுத்தியதிலிருந்து நல்வழியில் செலவிடுங்கள். கண்ணை மூடிக்கொண்டே தவிர எதை வாங்கிக் கொள்ள மாட்டீர்களோ அத்தகைய மட்டமான பொருளை செலவிட நினைக்காதீர்கள். Allah தேவையற்றவன், புகழுக்குரியவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 267. தர்மம் தலை காக்கும். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன் நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுங்கள். இறைவா, குறைந்த காலம் வரை எனக்கு நீ அவகாசம் அளித்திருக்க கூடாதா? தர்மம் செய்து நல்லவனாக ஆகியிருப்பேனே என்று அப்போது மனிதன் கூறுவான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 63 வசனங்கள் 10. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பேரித்தம் பழத்தின் துண்டளவேனும் தர்மம் செய்வதைக் கொண்டு நீங்கள் உங்களை நரகை விட்டும் காத்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பேரித்தம் பழத்தின் துண்டளவேனும் தர்மம் செய்வதைக் கொண்டு நீங்கள் உங்களை நரகை விட்டும் காத்து கொள்ளுங்கள். அறிவிப்பாளர் அத்தியு இப்னு ஹாத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி இலக்கம் 1417. ஒரு மனிதன் தான் செய்யும் சில தவறுகளின் காரணத்தினால் மறுமையில் நரகத்திற்கு செல்லக்கூடிய அவல நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் அவன் தன்னை நரகை விட்டும் காத்துக் கொள்வதற்கு தர்மத்தை ஒரு துணை சாதனமாக Allah ஆக்கியிருக்கிறான். ஒரு பேரிச்சம்பழம் துண்டு கூட சில நேரங்களில் நம்மை நரகை காப்பாற்றும் கேடயமாக இருந்துவிடும். எனவே அற்பமானது என்று எண்ணி தர்மம் செய்யாமல் இருந்து விடாமல் நம்மால் முடிந்த அளவு தர்மம் செய்து மறுமையில் Allah வின் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வோம்.